என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோவில் அருகில் உள்ள புளியங்குடி கிராமத்தில் கடந்த இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பு சாதிய வன்கொடுமைகளால் காந்தி, வெள்ளையன், மதியழகன் ஆகிய மூன்று தோழர்கள் கழுத்தறுத்து படுகொலை செய்யப்பட்டனர். அவர்களின் நினைவு தினத்தை முன்னிட்டு அவர்களின் சொந்த கிராமமான புளியங்குடி கிராமத்தில் அவர்கள் படுகொலை செய்யப்பட்ட இடத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் முதன்மை செயலாளர் ஏ சி பாவரசு மலர் மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினார். மாவட்ட செயலாளர் மணவாளன் தலைமையில் நடைபெற்ற நிகழ்வில் கடலூர் மாநகர துணை மேயர் தாமரை செல்வன், மண்டல செயலாளர் ராஜ்குமார், கடலூர் கிழக்கு மாவட்ட செயலாளர் அரங்க தமிழ்ஒளி, நாடாளுமன்ற தொகுதி செயலாளர் செல்லப்பன், மகளிர் விடுதலை இயக்கத்தின் மாநில துணை செயலாளர் ராஜலட்சுமி, சட்டமன்ற தொகுதி செயலாளர் வெற்றிவேந்தன், ஒன்றிய செயலாளர்கள் தென்னவன், கமல்ராஜ், ஒன்றிய துணை செயலாளர் வெற்றி செல்வன், சிதம்பரம் நகர செயலாளர் கோவி பாவணன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு வீரவணக்கம் செலுத்தினர்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தோழர்கள் காந்தி, வெள்ளையன், மதியழகன் ஆகியோர் இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பு சமூக விரோதிகளால் படுகொலை செய்யப்பட்டார்கள். கடந்த இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக அவர்கள் இறந்த தினமான இன்று இன்றைய தினத்தில் தொடர்ந்து விடுதலை சிறுத்தை கட்சியின் சார்பில் நாங்கள் அஞ்சலி செலுத்தி வருகிறோம். இந்த ஆண்டும் அதே போல எங்களது மாவட்ட செயலாளர், தெற்கு மாவட்ட செயலாளர் எல் கே மணவாளன் அவர்கள் தலைமையிலும் ஒன்றிய செயலாளர் சங்கர் அவர்கள் முன்னிலையிலும் கட்சியின் நிர்வாகிகள் முன்னிலையில் இன்றைய தினம் நான் அஞ்சலி நான் அஞ்சலி செலுத்தியுள்ளேன். ஏறத்தாழ இருபத்தைந்து ஆண்டுகளாக அவர்களுக்கு அஞ்சலி செலுத்தி வருகிறோம் என்பது குறிப்பிடத்தக்கது. தொடர்ந்து இந்த பகுதியில பல்வேறு சாதிய அடக்குமுறைகள், பல்வேறு சாதிய வன்கொடுமைகள் தொடர்ந்து பல்வேறு இந்த பகுதியில் நடைபெற்று கொண்டு வந்து வந்திருக்கின்றது. அதையெல்லாம் விடுதலை சிறுத்தைகள் தொடர்ந்து தட்டி கேட்டு கொண்டு வருகிறோம்.
தற்போதெல்லாம் இன்றைய தினம் எங்களது தலைவர் எழுச்சி தமிழர் thirumavalavan அவர்கள் இந்த தொகுதியில பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கிறார்கள். அதே போன்று எங்களது பொதுச் செயலாளரான சிந்தனை செல்வன் அவர்கள் இந்த தொகுதியிலே சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறார்கள். இவர்கள் எல்லாம் வந்ததுக்கு பிறகு பல்வேறு வன்கொடுமைகள் தடுத்து நிறுத்தப்பட்டு இன்றைக்கு ஓரளவுக்கு சுமூகமான நிலையை இன்றைக்கு எங்களது தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களும் எங்களது பொதுச் செயலாளர் அவர் காட்டுமன்னார் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களும் அவர்களோடு சேர்ந்த நாங்களும் அதை உருவாக்கி உள்ளோம் என்பதை இந்த நேரத்திலே கூறிக்கொள்கிறோம். எங்களது தோழர்கள் விட்டு சென்ற மக்கள் பணியை தொடர்ந்து நாங்கள் அனைவரும் நடத்துவோம் என்று இந்த நேரத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்விலே விடுதலை சிறுத்தை கட்சியின் மாவட்ட செயலாளர் மணவாளன் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் அடுத்த மாதம் பதினான்காம் தேதி திருச்சியில் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan தலைமையில் நடைபெறும் மதச்சார்பின்மை காப்போம் மாபெரும் மக்களாட்சி பேரணி மாநாடு குறித்து செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் ஒன்றிய செயற்குழு ஆலோசனைக் கூட்டம் காலவாக்கம் பகுதியில் நடைபெற்றது. திருப்போரூர் பேரூர் கழக பொறுப்பாளர் செல்வம் ஏற்பாட்டில் வடக்கு ஒன்றிய செயலாளர் விடுதலை நெஞ்சன், தெற்கு ஒன்றிய செயலாளர் செல்வகுமார் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் மேலிட பொறுப்பாளர்களான சூகா விடுதலை செழியன், செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட செயலாளர் தென்னவன், முன்னாள் மாவட்ட செயலாளர்கள் சங்கை தமிழரசன், வழக்கறிஞர் அருள் பிரகாசம், ராஜ்குமார், ரூபா காந்தி மற்றும் வழக்கறிஞர் உதயகுமார் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு ஆலோசனைகளை வழங்கினர். இதில் திருப்போரூர் வடக்கு மற்றும் தெற்கு ஒன்றிய கட்சி பொறுப்பாளர்கள், நிர்வாகிகள், கட்சி தொண்டர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் அடுத்த கேளம்பாக்கம் பகுதியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் எழுச்சி தமிழர் பெயரில் டாடா மேஜிக் மற்றும் ஆட்டோ ஓட்டுநர்கள் நலசங்க பெயர் பலகை திறப்பு விழா நடைபெற்றது. இதில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் செங்கல்பட்டு மாவட்ட செயலாளர் தென்னவன், முன்னாள் மாவட்ட செயலாளர் ராஜ்குமார் உள்ளிட்டோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு கட்சியின் கொடியேற்றி பெயர் பலகையை திறந்து வைத்து கட்சி ஆட்டோ ஓட்டுநர்கள் மற்றும் நிர்வாகிகளுக்கு சால்வை அணித்து சிறப்புரையாற்றினர். திருப்போரூர் வடக்கு ஒன்றிய செயலாளர் தையூர் விடுதலை நெஞ்சன் ஏற்பாட்டில் நடைபெற்ற நிகழ்வில் சிறுதாவூர் ஊராட்சி மன்ற தலைவர் வேத அருள், தையூர் தங்கவேலு, தையூர் ஊராட்சி மன்ற உறுப்பினர்கள் கோவிந்தன், ஸ்டாலின் மற்றும் கோவலம் அக்னியன், ரமேஷ், விடுதலை தீபன், செல்வகுமார், விஜய், சட்ட ஆலோசகர் உதயகுமார், சங்க நிர்வாகிகள் ஸ்டாலின், குமார், மகேந்திரன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். புதுக்கோட்டை மாவட்டம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கரம்பக்குடி ஒன்றிய செயலாளர் செல்வரத்னம் தலைமையிலான விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் கரம்பக்குடி வட்டாட்சியர் அலுவலகம் அருகே புறம்போக்கு இடம் மற்றும் ஆற்று நிற பகுதிகளை ஐம்பது ஏக்கர் இடத்தை தவறான முறையில் பத்திரப்பதிவு செய்து ஆக்கிரமிப்பு செய்தவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் ஐந்து கோடி ரூபாய்க்கு மேல் மதிப்புள்ள இடத்தை ஆக்கிரமிப்பு செய்ய உதவியாக இருந்த வருவாய்த்துறை அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என ஆட்சியர் அருணாவை ஆட்சியரகத்தை சந்தித்து புகார் மனு வழங்கினர். இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
கரம்பக்குடி தாலுகா அலுவலகம் அருகே சர்வே எண் முந்நூற்றி எட்டு முந்நூற்றி அஞ்சு ஆகிய எண்ணில் உள்ள சுமார் ஐம்பது ஏக்கருக்கு மேற்பட்ட அதனுடைய மதிப்பு ஐந்து கோடிக்கும் மேல் உள்ள அந்த இடத்தினை தனி தனி நபர்கள் ஆக்கிரமிப்பு செய்து வேலி அமைத்து உள்ளார்கள். இதனை கடந்த பதினாலாம் தேதி அன்று சம்பந்தப்பட்ட அதிகாரியுடைய கவனத்துக்கு எடுத்துச் சென்றோம். நடவடிக்கை இல்லாத பட்சத்தில் இன்றைக்கு மாவட்ட ஆட்சியரை சந்தித்து மனு அளித்தோம். சம்பந்தப்பட்ட இடத்தினை நேரில் ஆய்வு செய்து ஆக்கிரமிப்பு ஆக்கிரமிப்பின் உடனடியாக அகற்ற வேண்டும் என மாவட்ட ஆட்சியர் அவர்கள் உத்தரவு பிறப்பித்துள்ளார்கள். அதேபோல் கரம்பக்குடி பேரூராட்சிக்குட்பட்ட இடத்தில் பேரூராட்சி நிர்வாக அதிகாரி மற்றும் வட்டாட்சியர்களால் ஆக்கிரமிப்பு என்று அளந்து அத்துக்காட்டப்பட்டு மார்க் செய்யப்பட்ட கட்டிடங்களை இதுவரைக்கும் பேரூராட்சி நிர்வாகம் அகற்றவில்லை. பேருந்து நிலையத்தை சுற்றி ஆக்கிரமிப்பு கட்டிடங்கள் இருந்து கொண்டிருக்கின்றன. அதனையும் பேரூராட்சியினுடைய உதவி இயக்குநருடைய கவனத்துக்கு எடுத்துச் சென்றும் இதுவரைக்கும் எந்த விதமான நடவடிக்கையும் பேரூராட்சி நிர்வாகம் எடுக்கவில்லை. ஆகவே கரம்பக்குடி பகுதியில் அரசினுடைய நலத்திட்டங்களுக்கு இடமில்லை என்று மறுக்கும் அதிகாரிகள் இது போன்ற ஆக்கிரமிப்புகளை சுட்டிக்காட்டியும் எடுக்க மறுப்பது ஏன் என்று தெரியவில்லை. ஆகவே சம்பந்தப்பட்ட மாவட்ட ஆட்சியர் மற்றும் நிர்வாகம் உடனடியாக இந்த விஷயத்தில் தலையிட்டு ஆக்கிரமிப்பை எடுத்து மக்களுடைய பயன்பாட்டிற்கு அந்த இடத்தினை கொண்டு வருமாறு விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் வேண்டுகிறோம்.
சார், இப்போ சாதாரண கொஞ்சோண்டு இடம்னாவே அதிகாரிகள் ஒரு கடுமையான நடவடிக்கை எடுத்து அதை மீட்டு எடுக்கிறாங்க. ஐம்பது ஏக்கர் அப்படிங்கிறது ரொம்ப மிகப்பெரிய ஒரு இடம். இது எப்படி அதிகாரிகளுடைய துணை இல்லாமல் இது நடந்திருக்க வாய்ப்பே கிடையாது.
அதிகாரியுடைய துணையோடு தான் இந்த ஆக்கிரமிப்பு அளந்து அத்து காட்டப்பட்டு முள்வேலி கல் அப்போ இதில் வந்து சம்பந்தப்பட்ட அந்த பிளாவர்தி ஊராட்சி உட்பட்ட விஏஓ சர்வேயர் இவங்களுடைய துணையோடு தான் அந்த இடத்த அளந்து வேலி போட்டிருக்காங்க.
எந்தெந்த அதிகாரிகள்லாம் அந்த ப- இந்த
நான் அதனால் இதை வட்டாட்சியுடைய கவனத்திற்கு கொண்டு போனோம். வட்டாட்சியர் உடனடியாக வந்து ஸ்பாட் ஆய்வு பண்ணாங்க. ஆக்கிரமிப்பு இருக்கிற பட்சத்தில் ஆக்கிரமிப்பு எடுத்துரும்னு உத்தரவு உத்தரவு சொன்னாங்க. ஆனால் இது வரைக்கும் எடுக்காத பட்சத்தில் இன்றைக்கி மாவட்ட ஆட்சியரை சந்தித்து மனு கொடுத்துருக்குறோம். நடவடிக்கை எடுக்க சொல்லி மாவட்ட ஆட்சியர் உத்தரவு போட்டிருக்காங்க. நடவடிக்கை எடுப்பாங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது.
காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத் பேரூராட்சிக்குட்பட்ட ரவுண்டானா பகுதியில் உள்ள விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கொடிக்கம்பத்தை மற்றும் நெடுஞ்சாலைத்துறையினர் இன்று அகற்றியுள்ளனர். அங்கு அனைத்து கட்சிகளின் கொடிக்கம்பங்களும் இருக்க எந்தவித முன் அறிவிப்பும் இன்றி விசிக கொடிக்கம்பம் மட்டும் அகற்றப்பட்டுள்ளது. இந்நிலையில் சாதிய பாகுபாட்டோடு செயல்படும் நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் மீது வன்கொடுமை சட்டத்தில் வழக்கு பதிந்து தகுந்த நடவடிக்கை எடுக்கும்படி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் முன்னாள் மாவட்ட செயலாளர் பாசறை செல்வராஜ் முன்னிலையில் வட்டாட்சியர் மற்றும் காவல்துறையிடம் புகார் மனு அளிக்கப்பட்டது. இந்நிகழ்வில் பேரூராட்சி நகர செயலாளர் வழக்கறிஞர் அசோக்குமார், ஒன்றிய செயலாளர் Oothukattu George Valavan, Thiruvankaranai Babu, Thirumadasan, auto Charles, Karthik, Johnson, Thangaraj, Kalaiselvan உள்ளிட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
நெடுஞ்சாலைத்துறை சாதிய மனநிலையோடு நடந்து கொள்கிறது.
காஞ்சிபுரம் மாவட்டத்தில் கிராமங்கள், நகரங்கள், பேரூர்கள் பகுதிகளில் ஏற்றப்பட்டிருக்கிற கொடிகள் எல்லாம் நீக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அதன் முதற்கட்டமாக விடுதலை சிறுத்தைகள் கடி கொடிக்கம்பத்தை மட்டுமே நீக்குகிற போக்கு நிலவுகிறது. இது ஒரு சாதிய மன நிலையிலிருந்து செய்வதாக நாங்கள் உணர்கிறோம். அதை போலவே இன்றைக்கு பதினோரு மணி அளவில் வாலாஜாபாத் பேரூராட்சியில் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களால் கடந்த மூன்று ஆண்டுகளுக்கு முன் ஏற்றப்பட்ட கொடிக்கம்பம், அந்த கொடிக்கம்பத்தை இன்றைக்கு பதினோரு மணி அளவில் நெடுஞ்சாலைத்துறையினர் வந்து ஜேசிபி என்கிற இயந்திரத்தை வைத்து இடித்து தள்ளியிருக்கிறார்கள். அந்த கொடிக்கம்பத்தின் மூன்றடி தூரத்திலே இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கொடிக்கம்பம் கல்வெட்டு அப்படியே இருக்கிறது. அதை போலவே பத்தடி தூரத்தில் இருக்கிற அதிமுகவின் கொடிக்கம்பம் சற்று ஏறக்குறைய எழுபது எண்பது அடி உயரத்தில் இருக்கிற அதிமுக கொடிக்கம்பம் அப்படியே இருக்கிறது. அதன் பக்கத்திலே இருக்கிற பாட்டாளி மக்கள் கட்சி கொடிக்கம்பம் அப்படியே இருக்கிறது. அதன் பக்கத்திலே இருக்கிற தே- தேசிய திராவிட முற்போக்கு கழகத்தினுடைய கொடிக்கம்பம் அப்படியே இருக்கிறது. இப்படி பல்வேறு அரசியல் கட்சி கொடிக்கம்பங்கள் எல்லாம் அப்படியே அது அது இருக்க வேண்டிய இடத்தில் இருந்து கொண்டிருக்கிற நிலையில் விடுதலை சிறுத்தைகள் கொடிக்கம்பத்தை மட்டும் இடித்து கீழே தள்ளிவிட்டு சென்றிருக்கிற நெடுஞ்சாலைத்துறையினர் மீது தமிழக தமிழக தமிழ்நாடு அரசு முதல்வர் அவர்கள் உடனடியாக சரியான நடவடிக்கை எடுக்க வேண்டும். இந்த போக்கு தொடர்மையானால் நாளை மறுதினம், அதாவது வியாழக்கிழமை காலை பத்து மணி அளவில் காஞ்சிபுரம் மாவட்டத்துக்குட்பட்ட மூன்று மாவட்ட செயலாளர்கள், தெற்கு மாவட்ட செயலாளர் தீவா எழிலரசு தலைமையில், வடக்கு மாவட்ட செயலாளர் மேனகாதேவி கோமகன், மாநகர் மாவட்ட செயலாளர் மதியாதவன் மூவர் தலைமையில், ஒன்றிய செயலாளர் ஜார்ஜ் வளவன், நகர செயலாளர் அசோக்குமார் முன்னிலையில் இங்கே வாலாஜாபாத்தில் மாபெரும் மக்கள் திரள் ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. அந்த ஆர்ப்பாட்டத்திற்கு முன்பாக அங்கே இருக்கின்ற பத்து கொடிக்கம்பங்களையும் எடுத்தால் ஆர்ப்பாட்டம் நிறுத்தப்படும். இல்லையெனில் ஆர்ப்பாட்டம் வியாழக்கிழமை காலை சற்றேறக்குறைய ஆயிரம் பேருக்கு மேலாக கலந்து கொள்ள கலந்து கொள்ளுகிற ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என்று இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
சென்னையை சேர்ந்த ஏர்போர்ட் மூர்த்தி என்பவர் சமீப காலமாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan குறித்து அவதூறாகவும் ஆபாசமாகவும் பொதுக்கூட்டங்களில் பேசி வருவதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் ஏர்போர்ட் மூர்த்தி மீது நடவடிக்கை எடுக்கக் கோரி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் சிதம்பரம் நகர காவல் நிலையத்தில் இன்று புகார் அளிக்கப்பட்டது. விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கடலூர் கிழக்கு மாவட்ட செயலாளர் அரங்க தமிழ்வழி தலைமையில் கட்சியினர் ஏராளமானோர் கலந்து கொண்டு புகார் அளித்தனர்.
சமீபத்தில் தமிழகம் முழுவதும் ஏர்போர்ட் மூர்த்தி என்ற பறையர் பேரவை என்ற ஒரு போலியான பெயரில் ஏர்போர்ட் மூர்த்தி என்ற ஒரு நபர் தொடர்ந்து மகத்தான மக்கள் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களை அவதூறு பரப்பி சமூக வலைதளத்திலே பதிவு செய்து வந்து கொண்டிருந்தார். இப்பொழுது ஒரு நான்கு நாட்களுக்கு முன்பு மதுரையிலோ பெரம்பலூர், பெரியகுளம் என அரங்க கூட்டங்களே கூட்டம் என்ற பெயரில் ஒரு பத்து பேர் கொண்ட குழுவாக கூடிக்கொண்டு மக்கள் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களை கடுமையான சொற்களிலே, பேசக்கூடாத சொற்களை, ஊடகத்திலே பேச முடியாத சொற்களிலே பேசி, உன்னை சிதம்பரத்துக்கே வந்து உதைப்பேன், வெட்டுவேன், குத்துவேன் என்று அவதூறு பரப்பி தொடர்ந்து பேசி வருகிறார். இது சம்பந்தமாக அங்கங்கே இருக்கிற மாவட்ட செயலாளர்களும் மாநில பொறுப்பாளர்களும் எங்களுடைய வழக்கறிஞர் அணியும் வழக்கு கொடுத்திருக்கிறார்கள். ஆனால் இதுவரை அவன் மீது ஒரு வழக்கும் பதிவு செய்யப்படவில்லை. அவன் ஏற்கனவே திருடு, நிலம் மோசடி, பாலியல் வழக்கு என அவன் மீது பல்வேறு வழக்குகள் இருக்கிறது. இருந்தும் ஒரு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் நாடாளுமன்றத்திலே மூன்று முறை வெற்றி பெற்று இந்த மக்களுக்காக, இந்த இந்திய மண்ணுக்காக, தமிழ் மண்ணுக்காக தொடர்ந்து போராடி கொண்டு இருக்கக்கூடிய பல லட்சம் தொண்டர்களை கொண்ட தலைவரை ஒருமையிலே பேசி வருகிறான். இதுவரை உளவுத்துறை என்ன செய்து கொண்டிருக்குது என்பது தெரியவில்லை. அவன் இப்பொழுது இறுதியாக பேசியது, சிதம்பரத்துக்கே வந்து உன்னுடைய தொகுதியிலே உன்னை உதைப்பேன், அங்கே பேசுவேன், உன்னால் என்ன மயிரை பிடுங்க முடியும் என்ற அளவிலே ரொம்ப கடுமையாக பேசியிருக்கிறார். அவனால் முடிந்தால் அவன் சிதம்பரம் வரட்டும், இங்கே கூட்டம் நடத்தி பார்க்கட்டும். எனவே சட்டத்தை மீறக்கூடாது என்கிற அடிப்படையிலே சிதம்பரத்தின் மாவட்ட செயலாளர் என்கிற அந்த வகையிலே நான் இப்பொழுது மாவட்ட கண்காணிப்பு இடத்துல பேசி, மாவட்ட துணை கண்காணிப்பு இடத்துலையும் பேசி, காவல் சிதம்பரம் நகர காவல் ஆய்வாளர் இடத்திலே வழக்கு கொடுத்திருக்கிறோம். உடனடியாக எங்களுடைய மனநிலையை கருதி எங்களுடைய அவர் பேசிய பேச்சு எங்களுடைய தொண்டர்கள், குறிப்பாக சிதம்பரம் பகுதியிலே வாழும் நாடாளுமன்ற தொகுதிக்குள்ளே வாழும் விடுதலை சிறுத்தைகளின் மனதை வெறும் பெருமளவிலே பாதிக்க செய்திருக்கிறது. மிகப்பெரிய ஒரு இவ்வளவு பெரிய தலைவரை பேசிவிட்டார் என்று எங்களுடைய தொண்டர்களெல்லாம் கொதித்து கொண்டிருக்கிறார்கள். எனவே எங்கள் தொண்டர்களின் மனதை, இந்த பகுதியிலே வாழும் தொண்டர்களின் மனதை இந்த அளவில் புண்படுத்தும் வகையிலே பேசியிருக்கிறார். எப்படி வந்து அல்லாஹ் இஸ்லாத்தை பேசினால் இஸ்லாம் மக்கள் எப்படி பார்ப்பார்களோ, கிறித்துவத்தை பேசினால் அந்த மக்கள் எப்படி பார்ப்பார்களோ, நாங்கள் இவரை கடவுளாக பார்த்து கொண்டிருக்கிறோம். அப்பேற்பட்ட ஒரு கடவுளாக பார்த்து கொண்டிருக்கக்கூடிய தலைவரை அவர் இந்த அளவுக்கு தொடர்ந்து இழிவுபடுத்தி பேசி வருகிறான். எனவே த தமிழக உளவுத்துறை, காவல்துறை உடனடியாக அவரை கைது செய்ய வேண்டும். அவர் மீது சமூக வலைதளத்திலே தவறான கருத்துக்களை பதிவு வருகிறார் என்ற அடிப்படையிலே உடனடியாக வழக்கு பதிவு செய்து உடனே கைது செய்ய வேண்டும். முதல் நாள் பெரம்பலூர், மறுநாள் மதுரை, இன்னொரு நாள் பெரியகுளம் என்று அவர் ஒரு பெரிய தலைவர் என்று தன்னை சொல்லிக்கொண்டு திரிஞ்சு வருகிறான். அவனோடு ஒரு ஐந்து பேர் ஒரு அறையிலே உட்கார்ந்து பேசி சமூக வலைத்தளத்தில் பரவி செய்கிறார். வேற ஒன்றுமே ஒரு ப ஒரு நூற்றுக்கும் மேற்பட்ட கூட்டமும் அங்கே கூடவில்லை. இதற்காக ஒரு ஒரு மண்டபத்துக்கும் முன்பும் காவல்துறை நூற்றுக்கும் மேற்பட்ட காவல்துறைகள் காத்து கிடக்கிறார்கள். பதட்டம் உருவாகிறது. காவல்துறைக்கும் விடுதலை சிறுத்தைகளுக்கும் தள்ளுமுள்ளு உருவாகுது. இப்படி தமிழகம் முழுக்க ஒரு பதட்டத்தை உருவாகும் அந்த பொறுக்கியை உடனடியாக காவல்துறை கைது செய்ய வேண்டும். வழக்கு பதிவு செய்து உடனே கைது செய்ய வேண்டும். உளவுத்துறை இதை உடனடியாக தமிழக அரசுக்கு, தமிழக முதல்வர் கவனத்துக்கு கொண்டு சென்று தேர்தல் நேரத்திலே சில அவருக்கு பின்பலமாக இருந்து கொண்டக்கூடிய சில சக்திகள் இவரை பேசி வைத்து வாய்க்கு வாயை வாடகை விட்டு வைத்து கழுவி வருகிறார். அப்பேற்பட்ட இந்த நபரை உடனடியாக கைது செய்ய வேண்டும். நாங்கள் திமுக கூட்டணியில் இருக்கிறோம், இருந்தும் இவரை கைது செய்வதில்லை ஏன் என்ற ஏன் காலதாமம் செய்கிறார்கள் என்று தெரியவில்லை. இறுதியாக ஒன்றை கூறிக்கொள்கிறேன், முடிந்தால் அவர் ஆம்பளையாக இருந்தால் சிதம்பரத்திலே அவன் வந்து கூட்டம் நடத்தி காட்டட்டும். நாங்கள் இங்கே இருக்கிற விடுதலை சிறுத்தைகள் நாங்கள் யார் என்பதை கடந்த கால விடுதலை சிறுத்தைகள் வரலாறு இந்த பகுதியில் இருக்கிற அதிகாரிகளுக்கும் காவல்துறைக்கும் தெரியும். அவனை கைது செய்யவில்லை என்றால் விடுதலை சிறுத்தைகள் அவர்களுக்கு தகுந்த நேரத்திலே, தகுந்த காலத்திலே, தகுந்த ஒரு எதிர்ப்பை, ஒரு பதிவை அவருக்கு நாங்கள் செஞ்சு காட்டுவோம். அவர் வந்து பாறையை முழுங்கியிருக்கிறார். அது பாறையை முழுங்கினுடைய கெதி என்ன ஆகும் என்று தெரியும். காலம் அவருக்கு விரைவிலே பதிவு சொல்லும் என்பதை கூறி நிறைவு செய்கிறேன்.
சார், ஒன்றும் ஒரு நிமிஷம். அதான் விடுதலை சிறுத்தை கட்சி நிர்வாகிகளால் வந்து தனக்கு உயிர் ஆபத்து இருக்குன்னு சொல்லிருக்காரு.
அது முற்றிலும் அவ அவன் அவன் பேசுறது அத்து முற்றிலும் தவறான செய்தி, பொய்யான செய்தி. மதுரையிலே, பெரம்பலூரிலே, பெரிய குளத்தில் நடந்த அத்தனை அவர் போய் கலந்துக்கிட்ட அத்தனை கூட்டத்துக்கும் வெளியிலே காவல்துறை அங்கே அனை காவல்துறை இருந்து அவரை பாதுகாத்து கொண்டு சென்றிருக்கிறார்கள். தங்களுடைய கண்டனத்தை தான் எங்களுடைய நிர்வாகிகள் அங்கங்கே பதிவு செய்திருக்கிறார். ஒரு இடத்துல கூட அவர் மேலே தூசு துரும்பு கூட படவில்லை. ஆனால் அபாண்டமாக ஒரு கட்டுக்கதை, ஒரு அண்ட புழுகை, ஆகாச புழுகை, அவன் வந்து முட்டையை கொண்டு அடிக்கிறார்கள், அதை கொண்டு அடிக்கிறார்கள். எந்த இடத்துலையும் அவர் அடிக்கவே இல்லை. அடிக்கணும்னு முடிவு செய்தால் அவர் சென்னையை விட்டு வெளியிலே வர முடியாது. ஏனென்றால் வந்து விடுதலை சிறுத்தைகள் சட்டத்தை மதிக்கக்கூடியவர்கள். அவர் சட்டத்தை நாங்கள் மதிக்கக்கூடிய என்கிற காரணத்தினாலே அவர் தமிழகம் முழுவதும் தௌலத்தாக சுற்றி வருகிறார். இறுதியிலே அவருக்கு இறுதியான முடிவு மிக விரைவிலே விடுதலை சிறுத்தைகளால் கொடுக்கப்படும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இல்லை, போலீஸார் வந்து அவருக்கு வந்து பாதுகாப்பு கொடுக்கணுங்கிறதுனால இது மாதிரி அவதூறு பரப்புறாரா? வேற ஏதாவது ரீசன் இருக்கா?
ஆமாம், அப்படிதான் ஒரு அவதூறு பரப்பி என்னை வந்து கொலை செய்ய வராங்கன்னு பொய்யான ஒரு செய்தியை சொல்லி காவல்துறையினர் தான் தனக்கு பாதுகாப்பை தேடிக்கொள்ள பார்க்குறார். அவர் ஒன்றும் ஒரு பெரிய எழுத்தாளர் கிடையாது, பெரிய அறிஞர் கிடையாது, பெரிய பேச்சாளர் கிடையாது, ஒரு வந்து ஒரு பட்டம் பெற்றவர் கிடையாது. எங்களுடைய தலைவர் மக்கள் தலைவர், வெறும் விடுதலை சிறுத்தையோட கட்சி தலைவர் மட்டும் இல்லை, ஒரு எழுத்தாளர், ஒரு பத்திரிகையாளர், ஒரு வழக்கறிஞர், நாடாளுமன்ற உறுப்பினர், இவ்வளோ பெரிய ஒரு செய்தியாளர் கூட அவர், இவ்வளோ பெரிய ஒரு அறிவாளியை, ஒரு அறிவு அறிவு சார்ந்த தலைவரை இவன் ஒரு தெருப்பொறுக்கி தொடர்ந்து பேசி வருகிறான். எனவே எங்களுடைய கேள்வியெல்லாம், எங்களுடைய செய்தியெல்லாம் காவல்துறை உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். இல்லை என்றால் ஊருக்கு ஊர் விடுதலை சிறுத்தைகள் வழக்கு வாங்கும் நிலையை பழைய மாதிரி எங்களை போராட்ட களத்துக்கு தள்ள வேண்டாம். உங்களோடு நாங்கள் இணக்கமாக அனைத்து பகுதியிலும் காவல்துறையோடு, தமிழக அரசு அதிக அதிகாரிகளோடு, கேந்திரங்களோடு நாங்கள் இணக்கமாக பணியாற்றி வருகிறோம், பணி செய்து வருகிறோம். எனவே அந்த வகையிலே எங்களுடைய உணர்வுக்கு மதிப்பு கொடுத்து அந்த பொறுக்கியை, அந்த பல வழக்குகளே உள்ள அந்த பொறுக்கியை உடனடியாக கைது செய்யுமாறு கேட்டு நிறைவு செய்கிறேன்.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.